ShaMediaTamilIslamக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி என்றால் என்ன? ஹிஜ்ரி என்றால் இடம்பெயர்தல் அல்லது புலம்பெயர்தல் என்று பொருள். இது வெறும் ஒரு காலண்டர் கணக்கு அல்ல. நபிகள் நாயகம் முஹம்மது ஸல் அவர்களும் அவர்களின் தோழர்களும் கியாபி 622 மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புலம்பெயர்ந்த ஹிஜ்ரத் என்ற வரலாற்று நிகழ்வை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த ஹிஜ்ரி காலண்டர். இது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைந்த நிகழ்வு. முஸ்லிம்கள் ஏன் ஹிஜ்ரியை கொண்டாடுகிறார்கள்? முஸ்லிம்கள் ஹிஜ்ரியை கொண்டாடுவது என்பது வெறும் புத்தாண்டு கொண்டாட்டம் மட்டுமல்ல. இது தியாகம், நம்பிக்கை மற்றும் புதிய ஆரம்பத்தின் அடையாளம். அல்லாஹ்வுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கியதன் நினைவாக இதை நாம் போற்றுகிறோம். மக்காவில் சிறுபான்மையாக இருந்த முஸ்லிம்கள் மதீனாவில் ஒரு வலுவான இஸ்லாமிய சமூகமாக மாறியதன் நினைவாகவும் இந்த வருடத்தை போற்றுகிறோம். நம்முடைய வணக்க வழிபாடுகள், ரமலான், ஹஜ், பெருநாட்கள் அனைத்தும் இந்த ஹிஜ்ரி காலண்டரின் அடிப்படையில தான் கணக்கிடப்படுகின்றன. ஹிஜ்ரி புத்தாண்டு என்பது நம் கடந்த காலத்தை பற்றி சிந்தித்து எதிர்காலத்தில் இன்னும் சிறந்த முஸ்லிம்களாக வாழ உறுதி பூணும் ஒரு ஆன்மீக தருணம். இந்த புத்தாண்டு நம் அனைவருக்கும் அமைதியையும் இரையச்சத்தையும் தரட்டும். இப்பொழுது நாம் ஹிஜ்ரி 1446இல் இருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ShaMediaTamilIslam சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.